அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் திருச்செந்தூரில் வழிபடும் முறையை பத்தி தான் பார்க்க போறோம். இன்றைய காலகட்டத்துல முருகப்பெருமானின் வழிபாடு அப்படின்றது மிகவும் சிறப்புக்குரியதா திகழுது. பலரும் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி அதற்குரிய பலனை பெற்று நலமுடன் வாழ்றாங்க. நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் திகழக்கூடியவராக முருகப்பெருமான் இருக்கிறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த கோயிலாக அறுபடை வீடுகள் திகழுதுங்க. இந்த அறுபடை வீடுகள்ல மிகவும் முக்கியமான ஒரு படை வீடாக திகழ்வதுதான் திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல சூரனை வதம் செய்த இடம் அப்படின்றதுனால இந்த இடத்திற்கு சென்று வழிபாடு செய்யறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி கஷ்டங்கள் தீரவும் வேண்டுதல் நிறைவேறவும் முருகப்பெருமானின் அருளை பெறவும் திருச்செந்தூரில் செல்ல வேண்டிய முக்கியமான ஒரு இடத்தை பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப நாம திருச்செந்தூர்ல எப்படி வழிபடலாம், அதற்கான முறை என்ன? ஒவ்வொரு ஆலயத்துக்குமே தனிச்சிறப்புகள் இருக்கும். அந்த ஆலயத்திற்கு போய் வழிபாடு பண்ணும்போது அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இடத்திற்கு போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி வழிபாடு செஞ்சால்தான் அந்த ஆலயத்திற்கு நாம போய் வழிபட்டதற்குரிய முழுமையான பலனை நம்மால பெற முடியும். இதற்கு திருச்செந்தூரும் விதிவிலக்கு இல்லைங்க. திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யறவங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி முக்கியமான இடத்துக்கு போய் வழிபாடு செய்யணும். அப்போதான் வேண்டுதல் முழுமையா நிறைவேறும். அந்த இடத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். திருச்செந்தூருக்கு போறவங்க பொதுவா வியாழக்கிழமை அன்னைக்கு போங்க. இதற்கு காரணம் திருச்செந்தூர் அப்படின்றது குரு ஸ்தலமாக கருதப்படுறதுனாலதான். அப்படி நம்ம வியாழக்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு பண்றதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய மூவர் சமாதியை வழிபடணும். திருச்செந்தூர் ஆலயத்தை கட்டினவங்க மொத்தம் அஞ்சு பேரு. அதுல மூன்று பேர் அந்த இடத்துல ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. அந்த ஜீவ சமாதி இருக்கிற இடத்திற்கு போயிட்டு அவங்கள வழிபாடு பண்ணிட்டு அங்க அமைதியா அமர்ந்து தியானம் பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்க முன்வச்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமானை போய் பாத்தீங்கன்னா அந்த வேண்டுதல்கள் கூடிய சீக்கிரமே நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அந்த மூவர் சமாதிக்கு போகும்போது வாசனை மிகுந்த ஊதுபத்திகளை வாங்கி கொண்டு போங்க. அவங்களுக்கு சாற்றுவதற்கு வாசனை மிகுந்த பன்னீர் ரோஜாவை வாங்கிக்கோங்க. அது மாலையா இருந்தாலும் சரி, உதிரியா இருந்தாலும் சரி. அடுத்ததா ஒரு மண் அகல் விளக்குல சுத்தமான பசு நெய்யை ஊத்தி தீபம் ஏற்றுங்க. நல்ல எலுமிச்சம்பழமா மூணு எலுமிச்சம்பழங்களை வாங்கி வந்து அவங்களுடைய ஜீவ சமாதியில வச்சு உங்களுடைய வேண்டுதலை மனதார சொல்லிட்டு அதுல இருந்து ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை மட்டும் திரும்ப எடுத்துட்டு நீங்க வாங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி இந்த மூவர் சமாதியை இந்த முறையில வழிபாடு பண்ணிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நமக்கு நிறைவேறதோட முருகப்பெருமானின் அருளும் பரிபூர்ணமா கிடைக்குமாங்க. எடுத்து வந்த அந்த ஒரு எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா, அதை வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுல இருக்கிற எல்லாருமே அதை நீங்க ஜூஸ் பிழிஞ்சு கூட நீங்க சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. இல்ல எங்க போக்குவரத்துல போறதுக்கு வர்றதுக்கு நீங்க பயன்படுத்த கூட பையில வந்து வச்சுக்கலாம். நீங்க பேக்ல வந்து எப்பவுமே வந்து வச்சுக்கலாம். திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்றது எந்த அளவுக்கு முக்கியமோ, முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு முன்பாக மூவர் சமாதிக்கு போயிட்டு அவங்களை வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் இந்த வழிபாட்டை செய்யாம இருக்கிறவங்க இனிமே செஞ்சு வேண்டுதலுடைய முழுமையான பலனை பெறுங்கள் அப்படின்ற தகவலை சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு முருகரை ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க முருகனை செல்லமா எப்படி கூப்பிடுவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் நீங்க திருச்செந்தூர் போயிருந்தாலும் அந்த அனுபவங்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.